மரியாதைக்குரிய தென்னகத்திலே இந்த பனைமரத்தை எப்படி நாம் பயன்படுத்த இருக்கிறோம், எப்படி பயன்படுத்த வேண்டும், இதை விட்டு விலகிவிடக் கூடாது என்பதை மக்கள் மனதிலே ஒரு நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அருமையண்ணன் ஏ எம் ஆர் எம் ராஜேந்திரன் அவர்கள் இந்த படத்தை சிறப்பாக தயாரித்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய கவி பேரரசர் பாசத்திற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் வைரமுத்து அவர்கள் தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அனைத்து நட்சத்திரங்கள், இயக்குநர்கள், திரைப்பட நட்சத்திரங்கள், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மாநில பொருளாளர் ஏ எம் சதகத்துல்லா உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள், இதை எடுத்து வெளியிட வருகின்றிருக்கின்ற ஊடக பத்திரிகை நண்பர்கள், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாகவும் வாழ்த்துதனை தெரிவித்துக் கொண்டு, இன்று பனைமரம் என்பது ஒரு காலகட்டத்தில் மிக சாதாரணமாக எளியவனாக தெரிந்தது. அப்ப எளியவர்கள் பயன்படுத்திய பொருள் இந்த பனை பொருள். நாங்களெல்லாம் கஞ்சி குடிப்பதற்கு, கஞ்சி கூட்டுக்கு நாங்கள் பயன்படுத்துவது பனை வெல்லம். அப்போ கருப்பட்டி காப்பி குடித்தால் நாங்கள் ஏழைகள், சர்க்கரை போட்டு காப்பி குடித்தால் அவர்கள் பணக்காரர்கள். உங்களுக்குலாம் ஒண்ணு தெரியும், அந்த காலத்துல அரிசி சோறு சாப்பிடுறாங்க அவங்க வீட்டுலன்னு சொல்லுவாங்க. அரிசி சோறு சாப்பிட்டா பணக்காரன், கம்பங்கூழு கேப்பகளி சாப்பிட்டா அவன் ஏழை. அப்ப நம்மளாம் கம்பங்களி கேப்பகளி சாப்பிட்டவர்கள். அதே நிலை இன்றைக்கு பாத்தீங்கன்னா கம்பங்களி கேப்பகளி சாப்பிடுறவங்க எல்லாம் பணக்காரங்க. இன்றைக்கு அரிசி உணவு சாப்பிடுறவங்க எல்லாம் ஏழை எளியவங்களா மாறி இருக்கிறான். இது போன்றுதான் அந்த பனை வெல்லத்துக்கு ஒரு கலாச்சாரம் உண்டு. இந்த பனை மரம் என்பது நாங்கள் எல்லாம் ஆண்டு அனுபவித்தவர்கள். நாங்கெல்லாம் சிறு வயதில கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் எங்க வீட்டுல அந்த பனை ஏறி அந்த பதநீரை கொண்டு வருவார்கள். என்னுடைய தாயாருடைய பணி என்பது அதை காய அதை காய வைத்து பனவெல்லமாக உருவாக்கப்பட்டு பெரிய பரன் அடிக்கிறோம். எங்க ஊர்களெல்லாம் பாத்தீங்கன்னா பரன் மேலதான் அடுக்குவோம். அந்த பரன் மேல பனவெல்லத்தை அடுக்கி அதற்கு பிறகு அந்த கோடை காலத்துல விற்பனை செய்வாங்க எங்க அம்மா. எங்க அம்மா செய்யற வேலையை இப்போ என்னுடைய மனைவி செய்ய முடியுமா? என்னுடைய மகா செய்ய முடியுமா? முடியாது. அதே பனை மரம் என்பதை நீங்க எல்லாம் நீங்க சொன்னீங்க, அண்ணன் பேரரசு சொன்னாங்க, நிறைய விஷயங்களை எல்லாருமே சொன்னாங்க.
பனை மரம் தான் எங்களுக்கு செருப்புக்கு. நாங்க அந்த பனை மரத்தினுடைய அந்த இது இருக்கும், அதாவது பனைமரம் ஓலை அந்த முனைஞ்சி பனை செருப்பா நாங்க போட்டுக்கிடுவோம், செருப்பாக அமையும். படுப்பதற்கு கட்டிலாக அது சட்டமாக அந்த மரத்தை சட்டமாக்கி கொள்ளுவோம். அந்த நாரை வைத்து இப்பெல்லாம் பிளாஸ்டிக்ல பின்னி இது பண்ணுவோம். ஆனால் அந்த பனை நாரை பின்னி படுப்பதுதான் அந்த கட்டில். அந்த கட்டில படுத்தீங்கன்னா அவ்வளவு சுகமா இருக்கும். சரியாவுல கோடை வெயில்ல நாங்களே என்ன செய்வோம்னா பனைமரத்தினுடைய செய்யப்பட்ட அந்த கட்டில நனைச்சிருவோம். அப்படியே ஒரு அரை பாக்கெட் தண்ணி ஊத்துனா நல்லா நனைஞ்சு போயிடும். அப்படியே படுத்தீங்கன்னா அதான் ஏசிங்க. அந்த ஏசி இப்ப காசு கொடுத்தாலும் கிடைக்காது. எல்லா வகையுமே ஒரு துரும்பு கூட வீணாகாது. அந்த பனை ஓலையில மிட்டாய் பெட்டி செய்வோம். அப்பெல்லாம் மிட்டாய் பெட்டினா நீங்க தென்னகத்துல பாத்தீங்கன்னா ஏணி ஏணிப்படி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. அது அந்த பெட்டியில ஓலை பெட்டி தான் போட்டு கொடுப்பாங்க. நீங்க சென்னைக்கு வரும்போது திருநெல்வேலியில வந்து ட்ரெயினை பாத்தீங்கன்னா ஒரு வாசம் இருக்கும், அந்த மிட்டாய் வாசம் இருக்கும், அந்த பனை ஓலை வாசம் இருக்கும். அந்த பனை ஓலையை சாப்பிட்டு அந்த அளவிற்கு அனைத்து உணர்வுகளையும் நாம் வெளிப்படுத்த முடியும். அதை இயக்குனர் பேரரசு சொன்னாங்க, அந்த பனை ஓலையில பதநீர் குடிப்பு என்பது அவ்வளவு சுகம். நீங்க நொங்கு பாத்தீங்கன்னா எல்லா சென்னையில எல்லா இடங்களும் நொங்கு மக்கள் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பதான் வெளிநாட்டுக்காரன் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி கூடம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க, பனை கிழங்கு சாப்பிட்டால் கேன்சர் வராது என்பதை கண்டுபிடித்து சொல்றாங்க. பனங்கிழங்குக்கு அவ்வளவு ஊத்திங்க. நாங்கெல்லாம் எங்க ஊருக்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் பனங்கிழங்க நாங்கெல்லாம் ஒடிச்சு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா காய போட்டு மண்பானையில போட்டு வச்சிருப்பாங்க. முன்னூத்தி அறுபத்தி நாள் எங்க வீட்டுல கிழங்கு இருக்கும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் அப்பெல்லாம் அந்த குளிர்பதனம் செய்யப்பட்ட ஃப்ரிட்ஜ் கிடையாது எங்க வீட்டுல, அதெல்லாம் கிடையாது. எல்லாம் மண்பானை தான் நமக்கு தேவையான ஐட்டத்துல. அன்றைக்கு இருந்த சுகாதாரம், அன்றைக்கு இருந்த உணவு இப்போ அப்படியே தலைகீழ மாறி அன்னை சொன்ன மாதிரி பணம் கருப்பட்டி காப்பி என்று போர்டு போட்டு விற்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. அதுல பாட்டுல பல வரிகளை நாங்க ரசிச்சிருக்கோம். ஆனா ஒரு வரியில எங்க பேரரசு சொல்லி எழுது, கவி பேரரசு எழுதுறாங்க, பனை வெல்லம் வியாபாரிகள் ஒரு கலப்படம் ஏற்படுகிறது சொல்றாங்க. அந்த வரியில ஒரு இடம் இருக்கிறது. ஆனால் வியாபாரிகள் கலப்படம் செய்வதல்ல, அதற்கு நீங்க சட்டமே இருக்கு. நீங்க அண்ணன் சொல்ற நீங்களா முடிவெடுக்கணும். எண்ணெய் கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா? இப்போ யாராவது இங்க வந்திருக்கிறவங்க கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா? ஒரு முறை ஒரு ஊடகத்தினுடைய செய்தியாளர் என்னுடைய கேள்வி கேட்கிறாங்க, ரஷ்யாவுல போர் இருக்கு, பாம் ஆயிலும் சன்ஃபிளவர் ஆயிலும் விலை கூடிய இருக்கு, ஏன் தேங்காய் எண்ணெய் விலை கூடுதுன்னு கேட்டாங்க. நான் ஒரே பதில் சொன்னேன், பாம் ஆயில் விலை கூடினால் தேங்காய் எண்ணெய் விலை கூடும், கடல் எண்ணெய் விலையும் கூடின்னு சொன்னேன். அப்புறம் என்ன அர்த்தம்?
பாமாயில கலந்தாதான் தேங்காய் எண்ணெய், பாமாயில கலந்தாதான் கடலை எண்ணெய். சட்டம் சொல்லுதுங்க, இனிப்போட இணைப்பை கலந்து கொள்ளலாம். அதனாலதான் நாங்கெல்லாம் பனவெல்லம் சாப்பிடுறதுக்கு இப்ப உண்மையிலேயே நாங்கெல்லாம் சென்னையில ஊர்ல பனவெல்லம் வாங்கினா கரெக்டா ஒரு ஆள்கிட்ட சொல்லி ஒரு கிலோ முன்னூத்தி இருபது ரூபா கொடுத்து வாங்குறோம். எவ்வளவு? ஆனா நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா பனவெல்லம் நூத்தி அறுபது ரூபாய்க்கு போட்டு போட்டு விற்பான். அது பனை வெல்லம் அல்ல, சர்க்கரையோடு கலந்ததுதான் பனவெல்லம். சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா தேன்கூடு, தேனெல்லாம் சுத்தமா இருக்கும்னு நினைப்போம். ஆனா தேன்கூடு வளர்க்கிறவங்க வீட்டுல சக்கரை மூட்டை இருக்கும். பாத்திருக்கீங்களா நீங்க? சர்க்கரை மூடை கொட்டி வச்சிருவாங்க. அந்த எடுத்து தேன் எடுத்து விரைவாக தேன் தரும். அது உடம்புக்கு உகந்ததல்ல. எங்க ஊர்ல எல்லாம் நாட்டு உடன்னு இருக்கும், நாட்டு உடை, அதுல உடமணின்னு இருக்கும். அந்த நாட்டு தழுவையும் உடமணியையும் நம்ம ஆடு சாப்பிடும், வெள்ளாடு. அந்த வெள்ளாட்டு இறைச்சியை நம்ம சாப்பிடுவோம். இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா நாளை வரை அந்த வாசம் கையில இருக்கும். இப்ப இருக்கா? இருக்காது. ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பனைமரத்தை நம்ம சொல்லலாம். உண்மையிலேயே நான் ராஜேந்திரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி என்னை அழைச்சாங்க மகேஸ்வரன் மூலமா. இப்ப நாங்க சினிமா துறைக்கு எங்களையே அழைக்கிறீங்கன்னு கூட நான் கேட்டது உண்டு. இப்போ அருமை சகோதரி அம்மா வடிவுக்கரசி அம்மா சொன்னாங்க, நாங்க வந்திருக்கிறோம் எப்படியாவது விலை வித்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்கள பார்த்தாலாம் எங்களுக்கு முதல் மரியாதை ஞாபகம் தான் வரும். ஏன்னா ஒரு அற்புதமான நடிகை. நீங்க பல படங்களை நாங்க பார்த்திருக்கிறோம். அவங்க நடிப்பு என்பது மறக்க முடியாத வடிவுக்கரசியா இருப்பாங்க. ஆகவே ஒவ்வொரு திரை நட்சத்திரங்களும் இங்கு குறிப்பிட்டாங்க, பனை மரத்தை நாங்க அனுபவிச்சு சொல்றோம், அவங்க அனுபவிக்காம சொல்லியிருக்கிறாங்க. அந்த பதநீர் குடிச்சு, நான்லாம் பதநீர் குடிச்ச உடம்பு. ஏன்னா பதநீர் நாங்க ஏன் குடிச்சோம்னா பசியை அடக்குவதற்காக குடிச்சோம். நாங்க மூன்று வேளையும் பயணி குடிச்சிருப்போம், மூன்று வேளையும் சாப்பிட மாட்டோம், பயணி குடிச்சிருப்போம். ஆனா அதன் பிறகுதான் தெரியுது, நூத்தி இருபது கிலோ உப்பு மூடையை நான் தோல்ல சுமந்திருக்கேன். நூத்தி இருபது கிலோ உப்பு மூடை, அந்த வெயிட் ஒரு மூடைன்னு சொன்னா நூத்தி இருபது கிலோ, அது தோல்ல சுமந்திருக்கும். அதுக்கு பலன் கொடுத்தது யாரு? பதநீர். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, பதநீர் தான் என்னுடைய உடம்புக்கும் எலும்புக்கும் தசைக்கும் வலு கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இருபத்தஞ்சு கிலோ மூடம்பாங்க. என்னடான்னா ஒரு மூடைக்கே இருபத்தஞ்சு கிலோ தான், அவனை தூக்க சக்தி இல்லை. அந்த அளவிற்கு இன்று பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா வேலை வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஒரு கட்டத்துல என்னை கூட விக்ரமராஜா இதை கேட்க மாட்டாரா, வட இந்தியர்களுக்கு வேலை தருகிறார்களே என்று சொல்லதான் குற்றச்சாட்டு சொன்னார்கள். நான் இப்பவும் சொல்றேன், எல்லாரும் அமர்ந்திருக்கிறீங்க. இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்களுக்கு வேலை தருவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம். முன்பெல்லாம் கடைகள்ல வேலைக்கு ஆள் வேண்டாம் என்ற போர்டு தான் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு வேண்டை வேலைக்கு ஆள் வேண்டும் என்று போட்டு இருக்கிறது. சாதாரணமா படிக்க படிப்பே தேவையில்லைங்க. மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், மூணு வேளை சாப்பாடு, தங்கு இடம் கொடுக்கிறோம். ஸ்கேல் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஸ்கேல் வரும் ஒரு ஆளுக்கு. அதை தாண்டா இருபதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இது வேலை செய்யறதுக்கு நம்ம ஆட்கள் எங்க இல்ல, உடம்பில் வலு இல்லை. ஆகவேதான் வெளி மாநிலத்தவரை நாம் இறக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்க. ஏன் சொல்றேன்னா, சத்தான பானம் பனை வெல்லம். பதநீர் பனை மரத்தை அரசு தேசிய மரமாக அறிவித்திருக்கிறது. இந்த பனைமரத்தை பாதுகாக்கணும், பனைமரை நம்மை பாதுகாக்கும். இது உணவு விஷயத்துல பாதுகாக்கும் ஒண்ணு. இன்னொன்னு என்ன பாதுகாக்குதுன்னா, நம்ம ஊர்கள்லாம் வயல்வெளி கரையோரமான வாய்க்கால் கரையோரமாக, குளத்து ஏரிக்கரை ஓரமாக பனைமரத்தை நட்டிடுவாங்க. அந்த பனைமரம் வேறு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பிடிச்சுக்கிடும், ஸ்ட்ராங்கா இருக்கும், உடப்பு ஏற்படாது. எவ்வளவு தண்ணி ஏறினாலும் எந்த வகையில அந்த கரை உடையாது. இதற்கு பாதுகாப்பு தருவது பனை மரம். ஆகவேதான் இந்த பனை மரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்தையே பனை என்ற பெயரிலே இவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவரோடு இணைந்து பிரபு அவர்களும் தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா இந்த படத்தை வெற்றி படமாக்கப்பட வேண்டும். நான் கூட கேட்டேன், ஜெயித்திரலாமான்னு கேட்டேன் அண்ணன். ஜெயித்திரலாம் அப்படி நம்பிக்கை இருக்கு என்று சொல்லி. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒரு திரைப்படத்தை தென்னகத்திலே பிறந்து, எங்க ஊர் பக்கத்து ஊர் தான் அவர் சொந்த ஊரு. அவர் சொந்த ஊர் தான் வடிவுக்கரசி அம்மா சொன்ன மாதிரி சுடுமண்ணு. நாங்களாம் அந்த மணல்ல வந்து செருப்பு போடுறதுக்கு எங்கிட்ட காசு இருக்காதுங்க. நடந்து போவோம். போகும்போது முள்ளு குத்திரும். முள்ளு குத்துனாலும் அந்த வலியை தாங்கிக்கிட்டு சோறு அந்த வேகமா ஓடி எங்கேயும் அனல்ல போய் நிற்போம். கால் அப்படியே கொதிக்கும். ஆனா அன்று நாங்கள் ஓடியது ஒருவேளை உணவுக்காக ஓடினோம் சுடுமண்ல. இன்று அந்த சுடுமண்ணையும் பனையும் பாதுகாக்க வேண்டும் என்பது ராஜேந்திரனுடைய நோக்கத்தோடு ஒரு பனை என்ற பெயரிலே படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா திரைப்படம் மூலமா வந்துச்சுன்னா மக்கள் மத்தியில வேகமா போய் சேரும். அதுதான் இங்கு மரியாதைக்குரிய கவி பேரரசருடைய ஒவ்வொரு வரிகளை இங்க சொன்னாங்க. ஊமை விழிகளுடைய அண்ணன் அரவிந்த் அவர்கள் சொன்னாங்க, அழகா சொன்னாங்க. நான் கூட இன்னைக்கு தான் படத்துல பாட்டுல இவ்வளவு அர்த்தம் இருக்கான்னு இப்பதான் எங்களுக்கே தெரியுது. ஒவ்வொரு பாட்டையும் ரசிச்சு கேட்கும் போதும் இது மாதிரி அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்ட போதும் நமக்கு புரிகிறது. இது போன்றுதான் பனை மரத்தை நீங்கள் எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பனை மரத்தில் துரும்பில் இருந்து ஒரு பொருள் கூட வீணாகுவது இல்லை. அனைத்து பொருளுமே பயனுள்ளது பனை மரம். நாங்கெல்லாம் சொல்லுவோம், எங்க அப்பா சொல்லுவாங்க சின்ன வயசுல, அந்த பனை மரத்தினுடைய வரக்கூடிய பதநீர் என்பது பத்திரகாளி அம்மனுடைய பால் என்று சொல்லுவார்கள். ஆமா, பத்திரகாளி அம்மனுடைய பால் அது என்று சொல்லுவார்கள். இப்படிதான் எங்க குடும்பத்திலெல்லாம் அந்த பதநீர்களை நாங்க அப்படி வணங்கி நாங்கெல்லாம் சாப்பிட்டு உடம்பு வளர்த்திருக்கிறோம். ஆனால் இன்று பனை வெல்லத்தை கலப்படம் இல்லாம வாங்க வேண்டும் என்று சொன்னா நாங்க தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் எங்க ஊர்ல. உண்மை நிலைமைதான். எங்க எட்வர்ட் எங்களோடு வந்திருந்தார். எப்படியாவது ஒரு தேடி நான் சொல்லி அப்பா ஒரிஜினலா கொடுத்துருங்கப்பா, கிலோ முன்னூத்தி இருபது ரூபா வாங்கிக்க.
ஆனா நீங்க மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மேடையில ஒரே ஒரு வரியை சொல்லி நிறைவு செய்யறேன். ஆனா இந்த மேடை அதுக்கு இல்ல இல்ல இருந்தாலும் ஊடக நண்பர் நிறைய பேர் இருக்கிறீங்க. என்றைக்கு சன்ஃபிளவர் ஆயில் நம்மகிட்ட வந்துச்சோ, என்றைக்கு பாமாயில் இறக்குமதி நம்ம செய்யப்பட்டோமோ, அதன் பிறகு தமிழகத்தினுடைய பெண்களுடைய நடை என்னாச்சு? என்னாச்சுமா? மாறிடுச்சுல்ல. எந்த சகோதரியாவது நல்ல சகோதரர் ஸ்ட்ரைட்டா நடக்கிறாங்களா பாத்தீங்களா? முடியல. முட்டுக்கால் போச்சு, இடுப்பு போச்சுன்றீங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நீங்க விலை குறைச்சலா வாங்கக்கூடிய பாம் ஆயிலும் சன்ஃபிளவர் ஆயிலும் தான் அது காரணம். சுத்தமான நம்ம மண்ணில் விளைந்த கடல் எண்ணெயும் எள்ளில் விளைந்த நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோயே வந்திருக்காது. மருத்துவர்கள் தான் நம்ம எல்லாம் பயங்காட்டி அந்த எண்ணெய் விட்டு வேற எண்ணெய்க்கு போங்கடான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபைல் கூடும். ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டும் போய்கிட்டே இருக்கும், ஃபைல் கூடிக்கிட்டே இருக்கு. ஆனா இதை நீங்கள் மீண்டும் மாற்ற வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெயை நீங்கள் ரேஷன் மூலமாக என்ன செய்யணும், விற்பனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த நிலைமை வந்துச்சுன்னா உள்ளூர்ல விவசாயிகளுக்கு பலம் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தேங்காய் மரத்தை வைத்திருப்பவர்களுக்கு விலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதற்கு விலை கிடைக்கும். விவசாயம் செய்கின்ற பொருள்களுக்கு விலை கொடுத்து வாங்குவதை யாரும் பத்து ரூபா கூடியிருக்கும், தக்காளி கூடிருச்சுன்னா ஐயோ அம்மாம்பாங்க, வெங்காயம் கூடிச்சுன்னா உலகமே போச்சும்பாங்க. நான் என்ன சொல்றேன், நகை விலை கூடிச்சுன்னா யாராவது அப்படி சொல்றீங்களா? வருஷத்துக்கு ஒருக்கா அங்க கூட்டத்தை பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கு. ஆனா நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னா, சாலையோரமா விற்கிற பூ வியாபாரி கிட்ட போய் பெரிய வசதி உள்ளவங்களா இருப்பாங்க, ஒரு ஆடி கார்ல போய் இறங்குவாங்க. எவ்வளவுமா ஒரு முழம் பூன்னு கேட்டா அக்கா மூன்று ரூபாம்பாங்க, ஒன்னரை ரூபாய்க்கு தாரியா? நான் சொல்லுவேன், அதெல்லாம் பேரம் பேசாதுங்க. கீரைக்காரங்க கிட்டையும் நொங்குக்காரங்கிட்டையும் தேநீர் விற்பவர்களும் பணம் விற்பவர்கிட்ட தயவு செய்து பேரம் பேசாதீர்கள். உனக்காக வெயிலிலே காத்து கிடந்து சாலையோரமாக உட்கார்ந்து உன்னுடைய எண்ணத்தையும் தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற சாமானிய வணிகன், அவனை போய் நீ பேரம் பேசாதே, கொச்சைப்படுத்தாரு சொல்லுவேன். நல்ல டீம் அமைஞ்சிருக்கிறாங்க. நடிகையிலிருந்து நடிகர் வரை இன்முகத்தோடு அற்புதமா டீம் அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த டீம் எடுத்த முயற்சி கட்டாயமாக வெற்றி பெறும். எல்லா வல்ல இறைவன் இதுக்கு துணை இருப்பார். உங்களுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் துணை இருக்கும் என்பதை சொல்லி நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.